அப்படியே கோல்டு எடுத்துக்கலாம்.
அது வெரி நைஸா இருந்துச்சு.
15 மாசத்துல நீங்கள் எப்போ வேணாலும் வாங்கிக்கலாம். சேதாரம் 18% வரைக்கும் இல்லாமல்.
எந்த டேட்டா ஃபேவரா இருக்கும் அந்த ரேட்ல பண்ணிக்கலாம்.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? 2 in 1 தமிழில் நம்ம மங்களன் மங்களோட சீட்டு ஸ்கீம் பற்றி நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. அதுதான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம்.
சேலம் மங்கள் மங்களோட சீட்டு செக்ஷன் சீட்டை பற்றி பார்க்க போகிறோம். நம்மக்கிட்ட வந்து ரெண்டு விதமான சீட்டு இருக்குது. ஒன்று அட்சயான்னு சொல்லிட்டு அது மந்த்லி ஸ்கீமுங்க. தங்க மகள் சொல்லிட்டு டெபாசிட் ஸ்கீம் இருக்குது. நம்ம இப்போ பார்க்க போகிறது அட்சயா சீட்டு. இது வந்து மந்த்லி ஸ்கீமு. 15 மாதம் கட்டுற சீட்டு இது. மாதம் 1000, 2000, 5000, 10,000. இதில் நீங்கள் எந்த அமௌண்ட் வேணாலும் கட்டலாம். இன்றைக்கி 5000 கட்டுறீங்கன்னா இன்றைக்கி கோல்டு ரேட்டுக்கு கிராமாக வர வைப்போம். 5000 ரூபாயில உங்களுக்கு பாதி அமௌண்ட்டு கிஃப்ட் இருக்குது. கிஃப்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஒவ்வொரு அமௌண்ட்டுக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்குது. வேண்டாம் அப்படின்னீங்கன்னா நீங்கள் கிஃப்ட் வாட்சர் வாங்கிக்கலாம். மேலே 5th floor தவிர மீதி எல்லா இதுலேயும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
Okay okay.
உங்களுக்கு அதுவும் வேண்டாம்னா நீங்கள் பொருள் எடுக்கக்குள்ள லாஸ்ட்டாக பொருள் எடுக்கிறோம் இல்லைங்களா, அப்போ வந்து அமௌண்ட்டை ஆட் பண்ணிக்கலாம்.
Okay okay, thanks.
இந்த ஸ்கீம் உங்களுக்கு 15 மாசம் கட்டுற மாதிரி வரும். ஃபர்ஸ்ட் மந்த்து எவ்வளோ அமௌண்ட்டு பே பண்றீங்களோ அதே அமௌண்ட்டு தான் 15 மந்த்ஸும் பே பண்ற மாதிரி வரும். நீங்க என்னைக்கு கட்ட வரீங்களோ அன்னைக்கு மார்க்கெட் ரேட் என்னவோ அந்த ரேட்டுக்கு நீங்க கட்ட வர அமௌண்ட்டுக்கு எவ்வளோ கோல்டு வருமோ அதை அப்படியே ஹோல்ட் பண்ணி வச்சிருவாங்க.
கிராம் கணக்குலையாடா?
கிராம் கணக்கில் ஹோல்ட் பண்ணி வச்சிருவாங்க. 15 மந்த்ஸ் கம்ப்ளீட் ஆனதுக்கு அப்புறம் 18% வேஸ்டேஜ் இல்லாமல் ப்ளஸ் 3% ஜிஎஸ்டி இல்லாமல் வெயிட்டுக்கு வெயிட் அப்படியே நீங்கள் கோல்டு எடுத்துக்கலாம்.
ஓகே.
இந்த ஸ்கீம் எப்படி அப்ளிகபிள்னா 15 மந்த்ஸுமே கம்ப்ளீட் ஆனால் மட்டும்தான் ஜிஎஸ்டியை 18% வேஸ்டேஜும் இல்லாமல் நம்ம எடுத்துக்க முடியும்.
இப்போ ஜிஎஸ்டி வந்து எப்போதும் கட்டணும்லப்பா, அப்போ ஜிஎஸ்டி வந்து என்ன பண்ணுவீங்க?
ஜிஎஸ்டி வந்து நம்ம நிர்வாகமே ஏற்றுக்கும் மேம்.
Okay okay.
நம்ம இப்போ பார்க்குறது தங்க மகள் சேமிப்பு திட்டங்க. பார்த்தீங்கன்னா 11 மாதம் ஸ்கீமுங்க. இது ஒன் டைம் பேமெண்ட் மாதிரிங்க. ஒரு ஃபர்ஸ்ட் டைம் வந்து நீங்கள் என்ன அமௌண்ட் கட்டுறீங்களோ அதுக்கு அப்படியே கோல்டாக வர வச்சு கொடுத்துருவோம். 11 மாதம் முடிஞ்சு கோல்டு அப்படியே பொருளாக எடுத்துக்கலாங்க. செய்கூலி, சேதாரம், ஜிஎஸ்டி எதுவுமே இல்லாமல் 18%க்குள்ளே நீங்கள் பொருள் எடுத்துக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், தங்கமகள் சேமிப்பு திட்டத்தில் நம்ம பணமாக டெபாசிட் பண்ணணும்ட்டு இல்லை, பழைய தங்க நகை, பழைய வெள்ளி நகை கூட நம்ம டெபாசிட் பண்ணலாம். அதை வந்து உங்களுக்கு மொத்த மதிப்புக்கு ஏற்ப அன்றைய மார்க்கெட்டுக்கு விலைக்கு உண்டான 916 தங்கமாக வர வச்சிருவாங்க. 11 மாதம் முடிஞ்சு நம்ம புதுசாக தங்க நகை வாங்கையில் பார்த்தீங்கன்னா 18% வரை சேதாரம் உள்ள தங்க நகைகளை நம்ம சேதாரம் இல்லாமல் எடுத்துக்கலாம். வரையும் நம்ம கட்ட தேவையில்லை, அதை நிர்வாகமே உங்களுக்கு ஏற்றுக்கும்.
நீங்கள் நேரில் தான் வந்து கட்டணும்னுலாம் அவசியம் இல்லை மேடம். நீங்கள் ப்ளே ஸ்டோரில் பார்த்தீங்கன்னா மங்களன் மங்கள் ஆப் இருக்குது. நம்ம அந்த ஆப் இன்ஸ்டால் பண்ணிட்டோம் அப்படின்னாலே அமௌண்ட் அதுலேருந்தே மாதம் மாதம் அமௌண்ட் கட்டிக்கலாம். அது இல்லாமல் புது சீட்டும் ஜாயின் பண்ணிக்கலாம். அதோட பார்த்தீங்கன்னா அன்னைக்கு அன்னைக்கு கோல்டு ரேட் வந்து அதில் அப்டேட் ஆயிரும். அதுவும் நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த சிஸ்டர் வந்து உங்களுக்கு மங்களன் மங்களோட ரெகுலர் கஸ்டமர். இவங்க வந்து கோல்டு ஸ்கீமில் வந்து பணம் மாதம் மாதம் கட்டிகிட்டு இருக்காங்க. அவங்க சொன்ன தகவலும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அவங்க எப்படி இன்ட்ரடக்ஷன் கொடுக்குறாங்க அப்படின்னா, அமௌண்ட் வந்து ஒரு ரெசிப்ட் கொடுக்குறாங்க. அதுல நேமு, டேட் ஆஃப் பர்த், யார் போடுறாங்களோ அவங்களுடைய phone number, Aadhaar number, proof, mail ID இதெல்லாம் கேட்குறாங்க. நம்மகிட்ட சைன் வாங்கிக்கிறாங்க. அதே மாதிரி 15 மாசமும் அந்த நகை சீட்டு நம்ம போடுறோம். அதுல ஏதோ ஒரு மாசம் கட்டலை அப்படின்னா அந்த நகை சீட்டு 16வது மாசமா நம்ம கண்டினியூ பண்ணோம் அப்படின்றத அவங்க மென்ஷன் பண்ணாங்க. அது வெரி நைஸா இருந்துச்சு, கேட்கும் போதே இதா இருக்கு. அது மட்டும் இல்லாம நமக்கு கிஃப்ட் ஒன்று கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. நம்மளுடைய இன்ட்ரெஸ்ட் இருந்தா அந்த கிஃப்ட்டை ப்ரொவைட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா அந்த அமௌண்ட்டுக்கும் நம்ம கோல்ட்ஸே எடுத்துக்கலாம் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. கலெக்ஷன்லாம் சூப்பரா இருந்துச்சு. நியூ மாடலா இருக்கு, ட்ரெண்டிங்கா இருக்கு, நல்லா இருக்கு. Very nice shop. இது வந்து நமக்கு ஒரு பெனிஃபிட்ஸா இருக்கு. இந்த 30 நாளுக்குள்ள நம்ம எப்படி வேணா கட்டிக்கலாம். ஃபோன் பேவா இருக்கலாம், கூகுள் பேவா இருக்கலாம். இல்லை நீங்க நேர்ல தான் வந்து கட்டணும் அப்படின்னா நேர்ல வந்து நீங்க கட்டிட்டு போற மாதிரியும் இருக்கலாம். ஒன்றும் பிரச்சனை இல்லை அந்த இதுல.
பண்ணலாம். Thank you friends, bye.